ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடி ஓற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சாலோகம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நான்கு வகையான முத்திகளை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். சாலோகம் ஆதி சரியாதியில் பெறும் சாலோகம் சாமீபம் தங்கும் சரியையால் மாலோகம் சேரில் வழியாகும் சாரூபம் பாலோகமில்லா பரன் உருவாமே. சாலோகம் ஆதி சரி ஆதியில் பெறும். சாலோகம் ஆதி என்றால் நான்கு வகையான முத்தி என்னென்ன? சாலோகம், சாமீபம், சாரூபம் மற்றும் சாயுஜ்யம். இந்த நான்கு வகையான முக்திகள் சரியாதியில் பெறும். இங்கே சரியாதியில் பெறும் என்பது சரியை முதலாக இருக்கின்ற நான்கு வகையான மார்க்கம் என்னென்ன? சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம். இந்த நான்கினுள் இந்த சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் அடங்கிவிடும். இவ்வாறு சரியை, கிரியை, யோகம், ஞானம் இவற்றை கொண்டு நான்கு வகையான முத்திகளை நாம் ஆராயும் பொழுது சாலோகம் சாமீபம் தங்கும் சரியையால் முதல் இரண்டான சாலோகம் மற்றும் சாமீபம் என்ற இரண்டு முக்திகள் சரியை மார்க்கம். இவை சரியை மார்க்கமாக இருப்பதால் மாலோகம் சேரில் வழியாகும் சாரூபம். இவ்வாறு சரியை மார்க்கத்தில் உள்ள இந்த இரண்டு முக்தியானது இவர்கள் இறைவன் வாழும் சிவலோகம் அடைந்து அவன் அருகில் இருக்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். அவ்வாறு அவன் அருகில் பாக்கியத்தை பெறும் பொழுது மாலோகம் சேரில் வழியாகும் சாரூபம். இப்படி இறைவனின் அருகிலேயே போய் சேர்வதால் அவன் அருகில் இருக்கப்பட்டவர்களின் பாக்கியத்தால் பரம்பொருள் உருவத்தையே அவர்களுக்கு அடையப்பெறுவர். பாலோகமில்லா பரன் உருவாமே. இப்படி இவர்கள் அருகிலேயே இருப்பதும் பரம்பொருளின் உருவத்தை பெறுவதும் இந்த பரந்த உலகில் எங்கும் இல்லாத அந்த மாயை அவர்கள் அடைந்து பரம்பொருள் உருவமாகிய ஞான திருவுருவம் பெறுதல் சாலோகம் என்ற முக்தி மார்க்கம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சாலோகம் ஆதி சரியாதியில் பெறும் சாலோகம் சாமீபம் தங்கும் சரியையால் மாலோகம் சேரில் வழியாகும் சாரூபம் வாலோகம் இல்லா பரனுருவாமே. சாலோகம், சாமீபம், சாரூபம் மற்றும் சாயுஜ்யம் ஆகிய நான்கு வகை முக்திகளும் சரியை முதலான சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம் எனும் நான்கினுள் அடங்கிவிடுகிறது. அதில் முதல் இரண்டான சாலோகம், சாமீபம் சரியை மார்க்கத்தில் அடைகின்ற முக்தி. இதன் மூலம் அவர்கள் இறைவன் வாழும் சிவனுலகம் அடைந்து அவனருகில் இருக்கும் பாக்கியத்தை பெறுவர். இப்படி சிவனுலகம் அடைந்து அவனருகில் இருக்க பெற்றவர்கள் பரம்பொருள் உருவத்தையே அடைய பெறுவர். இப்படி அவர்கள் பெறுவது பரந்த உலகிலும் இல்லாத பரம்பொருள் உருவமாகிய ஞான திருவுருவம் பெறுதல் சாலோகம் என்பது. இதில் சாலோகம் என்பது சிவனுலகம், சாமீபம் என்பது அருகாமை, சாரூபம் என்பது இறை உரு மற்றும் சாயுஜ்யம் என்பது கடவுளோடு ஒன்றி இருக்கின்ற இரண்டுறக் கலந்திருப்பது. இவை நான்கும் முக்திகள். எனவே அனைவரும் பரம்பொருளான சிவபெருமானை தொழுது அனைத்து பாக்கியத்தையும் பெறுங்கள் என்று நம்மை ஆசீர்வதிக்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.